என் என் தாய் மாமன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். கடந்த காலத்தை கற்பதன் மூலம் எதிர்காலத்தை தீர்மானிக்கலாம் என்கிறார் சீன தத்துவ ஞானி கான்ஃபியூசியஸ். நாம நம்மளோட கடந்த காலத்தை மறந்ததன் விளைவு இன்னைக்கு நம்மளோட முப்பாட்டன், நம்மளோட பாட்டன் கோனேரிக்கோனோட கோட்டை இன்னைக்கு மராட்டிய மன்னனோட கோட்டையா மாறி நிற்குது. நாம நம்மளோட வரலாறை படிக்காததுனால இன்னைக்கு வந்தவன் போனவன்லாம் நம்மளை ஓசி சோறு மந்தேரின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. நான் நான் ஒரு சின்ன ஒரு வரலாற்று செய்தியை மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த வட தமிழக பகுதியில ஒரு பேரரசன் ஒருத்தன் ஆட்சி செஞ்சான். அவனுக்கு வந்து தமிழ் மீது வந்து ஒரு தீராத பற்று, தீராத காதல் இருந்தது. எப்படியாவது என்ன தமிழ் பாடணும், தமிழ் மொழியில என்ன பாடணுன்ற ஆசை அவனுக்கு. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பக்தி இலக்கியம் காலம், அது வந்து இறைவனை மட்டும்தான் பாடும், அரசர்களை பாடாது. அப்ப யாராவது என்ன பாடுவாங்களா, ஒருத்தனாவது என்ன பாடுவானா அப்படின்னு அந்த மன்னன் ஏங்குறான். ஊரெல்லாம் நாடெல்லாம் தேடி பார்க்கறான், யாருமே இல்லை. அங்கெங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி ஒரு புலவரை இடத்துல வந்து நிறுத்துறாங்க. கடைசியில அது யாருன்னு பார்த்தா அவனோட தம்பி. அவனோட தம்பிக்கு என்னவோ அண்ணனை வீழ்த்திட்டு நாட்டை பிடிக்கணும்னு ஆசை. அவன் சொல்றான், நான் சிறந்த புலவன், என்னால உன்னை உன்னை சிறப்பா தமிழ்ல பாட முடியும், ஆனா நான் சொல்ற நிபந்தனையை நீ ஏத்துக்கிட்டீங்கன்னா நான் உன்னை பாடுறேன் அப்படின்னு சொல்றான். பரவாயில்ல, நீ சொல்லு, நீ என்ன நிபந்தனை சொன்னாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்றான் அண்ணன். உடனே தம்பி சொல்றான், நான் ஒரு எரிமேடை ஒன்று அமைப்பேன், அது மேல உட்காந்து தான் நான் பாடுற பாட்டை நீ கேட்கணும். பாட்டு முடியும் போது இறுதியில அறம்னு ஒரு பகுதி வரும், அறம் பாடுவேன். அப்படி அறம் பாடும் போது அந்த எரிமேடை எரியூட்டப்படும், நீ அங்கேயே கருகி சாம்பலாவ அப்படின்னு தம்பி சொல்றான். அண்ணன் யோசிக்கவே இல்லை, கொஞ்சம் கூட யோசிக்கல. போனா என் உயிர் போகும், ஆனா தமிழ் இருக்க வரையும் நான் இருப்பனே, என் புகழ் இருக்குமே அப்படின்ட்டு அண்ணன் சரின்னு ஒத்துக்கிறான். பரவாயில்ல நீ பாடு அப்படின்றான். அந்த எரிமேடையில ஏறி உட்காடுறான். தம்பியும் பாட ஆரம்பிக்கிறான். அறம் பாட போகுது, அறம் பாடி முடிக்கிறாங்க. எரிமேடை எரியூட்டப்படுது. அண்ணன் எரிஞ்சு அங்கேயே சாம்பலாகிறான். அந்த மன்னன் வேற யாரும் கிடையாது, நந்திவர்ம பல்லவன். அவனை பத்தி பாடப்பட்ட நூல் நந்தி கலம்பகம். இதை நான் ஏன் சொல்றேன்னா, இந்த பல்லவர்கள் இந்த இந்த கோட்டையை அந்த ஆனந்த கோன், கோனேரி கோன், கோவிந்த கோனுக்கு அப்புறம் கோச்சிங்கனான்னு ஒரு மன்னன் ஆட்சி செஞ்சான். அவனும் ஒரு பல்லவ மன்னன் தான். இந்த பல்லவர்கள் இல்லைன்னா சங்க காலத்துல தொண்டைமான், இளந்திரைய தொண்டைமான் ஒரு மன்னன் இருந்தான். அவன் வழி வந்தவங்க தான். இந்த பிற்கால பல்லவர்களோட முன்னன் கூட காடவர் கோன்னு ஒரு மன்னன் தான். பல்லவர்கள் தொடர்ந்து தொடர்ந்து வந்த அந்த இந்த சோழர்களுக்கு குறுநில மன்னர்களாக இருந்த கருணாகர தொண்டைமான், அப்புறம் இந்த காடவர் கோன், கோப்பெருஞ்செங்கன், இவங்க எல்லாருமே பல்லவர்கள் தான். இதுல வந்து கருணாகர தொண்டைமான் வந்து தெலுங்கு சாளுக்கியர்கள் படையெடுத்து வந்த போது அவங்களை எதிர்த்து கலிங்கத்துல சண்டை போட்டவன். இப்படி பல்லவர்கள் முழுக்க முழுக்க தமிழுக்காக உயிரை விட்டவன் ஒரு பல்லவன், தெலுங்குகள் எதிர்த்து சண்டை போட்டவன் ஒரு பல்லவன். தமிழுக்காகவே வாழ்ந்த இந்த பல்லவ மன்னர்களை எப்படியாவது தெலுங்கர்களா திருச்சிடணும் அப்படின்னு ஒரு கூட்டம் சுத்துது.
வரலாற்று இந்த திராவிடர்கள் எப்படியாவது இவங்களை வந்து தெலுங்கர்களை காமிச்சிடணும், தெலுங்கர்களை மாத்திரணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு வேலையில ஈடுபட்டு இருக்காங்க. நம்ம ஒருவேளை பல்லவர்கள் தாரவாத்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தெலுங்கர்கள் நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு தாரவாத்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தமிழர்களோட மிகப்பெரிய கலை பொக்கிஷமான மாமல்லபுரத்தையும் தாரவாத்து கொடுத்துடணும். இப்ப எப்படி வந்து திருவண்ணாமலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு போயிட்டு இருக்கோ அதே மாதிரி வந்து மாமல்லபுரமும் போயிடும். இந்த மாதிரி நம்மளோட வரலாறை நம்ம படிக்காம விட்ட இந்த காரணம் தான் இதெல்லாமே. இப்ப இந்த மாதிரி ஒரு சூழல் வராம இருக்கணும்னா நமது வரலாறை முழுவதும் அறிஞ்ச ஒரு தமிழர் நம்ம நாட்டை ஆளணும். என் தாய் மாமன் சீமான் நம்ம நாட்டுக்கு முதலமைச்சரா இருக்கணும். ஒரு ஒரு வரலாற்று செய்தியை மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெறேன். சங்க காலத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சேரனுக்கும் சோழனுக்கும் மிகப்பெரிய போர். போர்ல வந்து சேரன் வலிமையா இருக்கான். இந்த போர்ல வந்து சோழர்கள் எப்படியாவது வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்க, முடியல. சோழர்களோட வாரிசு ஒரு ஒன்பது பேர் இருக்காங்க, ஒன்பது பேரும் விழுந்துடுறாங்க அந்த போர்ல. சோழ வேந்தனும் விழுந்துடுறான். ஒரு சின்ன பையன் மட்டும் சேரன் சிறைப்பட்டுறான். இந்த கதையை நீங்க வேற மாதிரி கேட்டிருப்பீங்க, ஆனா இது வரலாறு, இது வந்து உண்மை. இப்ப சேரன் சோழன் வந்து அந்த சிறுவன் வந்து சிறைப்பட்டுறான். அவனோட உறையூர்லயே, அவனோட சொந்த நாட்டிலேயே அவன் சிறைப்பட்டு இருக்கான். அந்த சிறையில இருந்து எப்படியாவது தப்பிச்சு வெளியில வந்துடணும்ட்டு ஒரு போராடி தப்பிச்சு வரும்போது அதனால ஏற்பட்ட ஒரு நெருப்புல அவன் கால் கருகிறது. தப்பிச்சு வந்துடுறான். அவனோட அம்மாவோட ஊரு அலுந்தூர், உறையூர்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கு, ஒரு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல இருக்கு. அங்க வந்துடுறான். அங்க ஒரு படையை கட்டமைக்கிறான். அவன் வந்து திரும்பி அவன் இழந்த அவன் நாட்டை மீட்டெடுக்கிறான். அவன் நாட்டை மீட்டெடுத்தது மட்டும் இல்லாம மதுரை, கலிங்கம், உஜ்ஜயினி, ஈழம் வரையும் தென்னிந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு நாட்டை, ஒரு பேரரசை உருவாக்கி நம்மளுடைய இந்த புலிக்கொடியை ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு பறக்க விட்டான். அவன் நம் முப்பாட்டன், நம் பெரும்பாட்டன் கரிகாலன். அப்புறம் காலங்கள் போச்சு, அப்படியே காலங்கள் போச்சு. சோழர்கள் வீழ்ந்தாங்க, பல்லவர்கள் கடுமையானாங்க. சோழர்கள்னு ஒரு நாடு இல்லாம போச்சு. அந்த புலிக்கொடி வந்து ஏத்துறதுக்கு ஒரு இடம் இல்லாம போச்சு. விஜயாலயன்னு ஒரு சோழன் வந்தான் ஆயிரம் ஆண்டுகள் கழிச்சு. அவனுக்கு ஒரு ஏக்கம், எப்படியா நம்ம சோழ தேசத்தை வெற்றி பெற வைக்கணும்ட்டு அவனும் ஒரு நாடை கட்டமைச்சான். பல்லவர்கள் எடுத்து சண்டை போட்டான், அவன் நாட்டை கட்டமைச்சான். கட்டமைச்சு அவன் வழி வந்தான், ஒரு அவனோட வழியில வந்தான் ஒரு அரசன், அரசேந்திரன், ராஜேந்திரன். இதே புலிக்கொடிய தெற்காசிய முழுவதும் பறக்க விட்டான். இந்த புலிக்கொடி ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இறக்கப்பட்ட அந்த புலிக்கொடி மீண்டும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தெற்காசிய நாடுகள் முழுவதும் பறந்தது. மீண்டும் புலிக்கொடி இறக்கப்பட்டது. காலங்கள் போச்சு, சோழர்களும் அடிமையானார்கள், தமிழர்களும் அடிமையானும். நமக்குன்னு ஒரு நாடு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஈழத்தில் ஒரு தலைவன் வந்தார், மீண்டும் அந்த புலிக்கொடியை பறக்க விட்டார். என் தலைவன் பறக்க விட்ட புலிக்கொடி இன்னைக்கு எப்படி தமிழ் இல்லாத தமிழன் இல்லாத ஒரு நாடு இல்லை என்ற நிலை இருக்கிறதோ, அதே மாதிரி Naam Tamilar Katchi இல்லாத ஒரு நாடு இல்லை என்ற ஒரு நிலையில் உலகம் முழுவதும் பறந்து கொண்டிருக்கிறது. என் பாட்டன் அரசேந்திரன் தெற்காசியா முழுவதும் பறக்கவிட்ட புலிக்கொடி இன்று உலகம் முழுவதும் பறக்க காரணமாக இருக்கும் என் தாய்மாமன் சீமான் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் பாலமுரளி வர்மன் அவர்கள்.
ஒரு வரலாற்று போரை தொடங்கி இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியின் கட்டளை தளபதி அண்ணன் சீமான் அவர்கள் உள்ளிட்ட தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வரலாற்றை மறந்த இனம் வரலாற்றிலிருந்து அப்புறப்படுத்தப்படும். அதனால்தான் நம்முயிர் தலைவர் வரலாறு என் வழிகாட்டி என்று சொன்னார். வரலாறு என்று என்னுடைய வழிகாட்டி என்று சொன்ன தலைவர் தமிழ் இனத்தின் வரலாற்றை மீட்பதற்காக நமக்கு வழிகாட்டியாக அண்ணன் சீமானை கை காட்டி விட்டு சென்றிருக்கிறார். இன்றைக்கு நாம் தொடங்கி இருக்கின்ற வரலாற்று போரானது இரண்டாயிரத்தி ஒன்பது தொடங்கி இதுவரை தமிழினத்தின் வரலாறை, பண்பாட்டை, வாழ்வியல் உரிமையை ஆரியத்தோடு கைகோர்த்து ஆரியத்தின் பங்காளிகளாக இருந்து கொண்டு இங்கே குழி தோண்டி புதைத்த திராவிடத்தையும் குழி தோண்டி புதைக்கின்ற அந்த போர் தான் நாம் தமிழர் தொடங்கி இருக்கின்ற போர். நாம் வரலாறை தமிழர்கள் படிக்கவில்லை என்பது குற்றச்சாட்டு அல்ல. வரலாறை தமிழர்களை படிக்க விடாமல் செய்தது ஆரியமும் திராவிடமும். அண்ணன் சொல்வது போல ஆரியமும் திராவிடமும் தமிழர்களின் வரலாற்றை குழி தோண்டி புதைக்கும். தமிழ் தேசியம் தான் நமது வரலாற்றை மீட்டெடுக்கும். செஞ்சியில் வாழ்கின்ற எனதருமை தமிழ் உறவுகளே, வெறும் எண்ணூறு ஆண்டுகள் வரலாற்றை நாம் மீட்டெடுக்க முடியாவிட்டால் இந்த தெற்காசிய முழுவதும் உலகத்திலேயே மூன்றாவது பேரரசை நிறுவிய சோழ பேரரசின் வாரிசுகள் என்று பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, நாம் இந்த எண்ணூறு ஆண்டுகளை வரலாற்றை மீட்டெடுக்க முடியாதா? செஞ்சி கோட்டையில் முன் நிற்கின்ற பொழுது எனக்கு யாழ் கோட்டை நினைவுக்கு வருகிறது. யாழ் கோட்டை வாசலில் நின்று நமது அண்ணன் மகாத்மா திலீபன் அவர்கள் சொன்னார், போர்த்துகீசியர்கள் கட்டிய யாழ் கோட்டை ஒல்லாந்தர்களிடம் இருந்தது. ஒல்லாந்தர்களுக்கு பிறகு ஆங்கிலேயர்கள் அதை அடிமைப்படுத்தி அந்த கோட்டையை ஆண்டார்கள். பிறகு யாழ் கோட்டை சிங்களனின் கையில் சிக்கியது. என்றைக்கு இந்த யாழ் கோட்டையின் மீது புலிக்கொடி பறக்கிறதோ அதுதான் தமிழீழ விடுதலையின் முதல் நாள் என்று மகாத்மா திலீபன் அவர்கள் அந்த கோட்டை வாயிலே முழங்கினார்கள். எண்பத்தி ஏழாம் ஆண்டு அண்ணன் உண்ணாநிலை இருந்தார். உலகத்திலேயே ஒரே அகிம்சைவாதி அண்ணன் திலீபன் அவர்கள். ஏனென்றால் துளி நீரும் சொட்டு நீரும் அருந்தாமல் உண்ணாநிலை இருந்து தன் உயிரை சிறுக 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 இந்த இனத்திற்காக நான் இழக்கிறேன், நான் அறுநூற்றி ஐம்பது புலிகளோடு மேலிருந்து தமிழீழ விடுதலை அடைவதை நான் பார்ப்பேன் என்று முழங்கி அண்ணன் உயிர் துறந்தான். அந்த அகிம்சைவாதியை கொன்றது இந்த இந்தியா என்ற அகிம்சை நாடு, காந்தியின் நாடு திலீபனை கொன்றது. ஆனால் நம்மளுடைய உயிர் தலைவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூலையிலே யாழ் கோட்டையை மீட்பதற்கான முற்றுகையை தமிழீழ தேசிய ராணுவமான விடுதலை புலிகள் தொடங்கினார். ஜூலையில் தொடங்கிய அந்த முற்றுகை செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள் நூத்தி ஏழு நாட்கள் சிங்களனை கதற கதற அடித்த அந்த முற்றுகை, அது மாபெரும் வீர வரலாறு. சிங்களன் உள்ளிருந்து கதறுகிறான்.
நாம் எப்பேற்பட்ட மாண்புமிக்க தமிழினம் என்பதை நம் வரலாற்றிலே வாழ்ந்து காட்டியவர்கள் விடுதலை புலிகள். இங்கே சங்க இலக்கியத்திலே புறநானூற்றில் ஒரு காட்சியை சொல்லும் போது விடுதலை புலிகளின் மாண்பு உங்களுக்கு புரியும். இதே போல செஞ்சி கோட்டை, தமிழ் மன்னனின் கோட்டை, எதிரி மன்னர்களால் முற்றுகையிடப்படுகிறது, எதிரி படையால் முற்றுகையிடப்படுகிறது. ஒரு மாண்பு தமிழனுக்கு எப்போதுமே உண்டு. முற்றுகைப்படப்பட்டவனும் தமிழன், முற்றுகை இட்டவனும் தமிழன். தமிழன் போர் வெறி கொண்டு அலைந்தவன் அல்ல, போர் நெறி கொண்டு வாழ்ந்த மாபெரும் தமிழினம் நம்மளுடைய இனம். அவனுக்கு ஒரு நேரம் உண்டு, மாலையில் மேல் நாம் போர் செய்ய மாட்டோம். இப்படி உயிர்மை நேயத்தை கொண்ட அந்த மாபெரும் தமிழினம் முற்றுகையிடப்பட்டு எட்டு மாத காலம் முற்றுகைக்கு உள்ளாகி இருக்கிற கோட்டைக்குள் இருக்கிற அந்த படையினருக்கு உணவும் தண்ணீரும் அளிக்கிறார்கள். ஆனால் உள்ளிருந்து நம்மை போன்ற மான தமிழினத்தின் தலைவன், தன்மான தமிழன் அண்ணன் சீமானின் படை போன்றவன் உள்ளே இருக்கிறான். அவன் சொல்லுகிறான், நீ உணவளித்து, நீ நீரளித்து, நீ தானியம் தந்து நான் உன்னை வெல்ல விட மாட்டேன். உன் உணவை தின்று நான் இந்த கோட்டையை உன் கைக்கு தரமாட்டேன். என்றைக்கு இந்த கோட்டையை நான் உன்னிடமிருந்து விடுவிக்கிறேனோ அன்று நான் வெளியில் வந்து உணவை உண்பேன் என்று உள்ளே இருக்கின்ற உணவு தட்டை கோட்டைக்கு வெளியே தூக்கி வீசுகிறான். தூக்கி வீசுகிறான். தட்டு வெளியே சென்று விழுகிறது. சொன்னது போல எட்டு மாதம் கழித்து முற்றுகை உடைக்கப்பட்டு முற்றுகை இடப்பட்டவர்கள் வெற்றி அடைகிறார்கள். அந்த மான தமிழம் வென்றது. அதே போல சிங்களனுக்கு மாம்பழமும் உணவும் யாழ் கோட்டையில் சிக்கியிருந்த சிங்கள படைக்கு விடுதலை புலிகள் அனுப்பினார்கள். நூத்தி ஏழு நாள் கழித்து அந்த மனித நேயத்தோடு சிங்களர்கள் உயிரோடு இருந்தவர்களையும் வெளியிலே அனுப்பிவிட்டு யாழ் கோட்டை வாசலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள் அண்ணன் திலீபன் தியாகி ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் நாள் அதே நேரம் காலை பத்து நாற்பத்தி எட்டுக்கு பிரிகேடியர் பானண்ணன் அவர்கள் அந்த புலிக்கொடியை யாழ் கோட்டையில ஏற்றினார். அந்த மான தமிழினத்தின் தலைவனின் தம்பியான அண்ணனின் படை இந்த செஞ்சி கோட்டையை மட்டுமல்ல தமிழ்நாட்டை மீட்பதற்காக நாம் வரலாற்று போரை தொடங்கி இருக்கிறோம். செஞ்சி கோட்டை மராத்தியர்களின் கோட்டை என்று மத்திய அரசு யுனெஸ்கோவுக்கு சொன்னால் இங்கே உட்கார்ந்திருக்கின்ற ஆட்சியில இருக்கின்ற அயோக்கியர்கள், பொட்டு கட்டி வந்தவர்கள், கோட்டையின் மதிப்பு இவர்களுக்கு என்ன தெரியும்? தமிழனின் வரலாறு இவர்களுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ற அடிப்படையில், தமிழ்நாடு என்ற அரசு என்ற அடிப்படையில் நீ முதல் குரல் எழுப்பியிருக்க வேண்டுமா இல்லையா? மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, மராத்தியர் கோட்டை என்று சொல்கிறவனுக்கு நீ வாழ்த்து சொல்கிறாய். நீ யார் என்று ஒவ்வொரு முறையும் காட்டிக் கொண்டிருக்கிறாய். எனதருமை தமிழ் உறவுகளே, ஏன் இந்த நிலை? நாம் வரலாறு, நம் வாழ்க்கை, நம் பண்பாடு ஏன் இங்கே தொடர்ந்து புதைக்கப்படுகிறது? அறுபது ஆண்டு காலமாக இந்த அயோக்கியர்களை ஆண்டு ஆள விட்டதுதான்.
அதற்கான ஒரே வழிதான் நம்மிடம் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியோடு நீ நிற்பது என்பது நீ பிறந்த இனத்திற்கும் நீ பேசுகிற மொழிக்கும் செய்கின்ற நன்றி கடன் என்பதை உணர்ந்து தமிழர்கள் இன்று தொடங்கிய போரை தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தம்பி சொன்னது போல கரிகால் பெருவளத்தான் போர் செய்து வெண்ணி பறந்தலையன் வீர திருமகன் என்று பெயர் பெற்ற அந்த நீடாமங்கலத்தை பற்றி யாருக்காவது தெரியுமா? திருப்பரம்பியம் போர் நடந்த அந்த அந்த போர் பகுதி, அந்த அந்த திடல், அந்த போர் நடந்த இடம் இன்றைக்கும் கும்பகோணத்துக்கு அருகிலே இருக்கிறது. அதை பொட்டல் காடாக வைத்திருக்கிறான் திராவிடன். திராவிடனை ஆள விட்டால், தொடர்ந்து இவர்களை ஆட்சியில் வைத்தால் தமிழ்நாடு பொட்டல் காடாகும். இன்றைக்கு எல்லாவற்றையும் மூடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வரலாறை, ஒவ்வொரு வரலாறையும் கருணாநிதியை குலோத்துங்க சோழன் என்று சொன்னான், குலோத்துங்க சோழன் என்று சொன்னான். இப்படிதான் பொய் வரலாறு எழுதிக்கிட்டு இருக்கான். நீ மராத்தியர் கோட்டை இல்லடா, இது தமிழரின் கோட்டை என்று அண்ணன் ஒருவர் தான் இதற்கான குரலை முதல்ல எழுப்புறார். Naam Tamilar Katchi தான் இதற்கான முன்னெடுப்பை எடுக்கிறது. ஒரு சில தலைவராகும் ஆசையில் இருக்கிற சில, அதை சொல்ல வேண்டாம், அவர்கள் எல்லாம் இது உடனடியா, ஏ இவ்வளவு நாள் எங்கடா இருந்தீங்க, இது ஏன் கோட்டைன்றா, இது ஓ கோட்டைன்றான். இதுதான் அந்நியர் ஆதிக்கத்தை இந்த மண்ணிலே நிலைநிறுத்தியது. எனவே தமிழர்கள் எல்லோரும் இணைந்து நம்மளுடைய வரலாறை மீட்போம். நன்றி. Naam Tamilar, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. Naam Tamilar.
அடுத்ததாக தொழிற்சங்க பேரவையின் மாநில தலைவர் அன்பு தென்னரசன் அவர்கள்.